அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கண்ணதாசனுடைய ஒரு கந்தல் துணியின் கதை எனும் கவிதையை காண்போம். கண்ணதாசன் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிறுகூடற்பட்டியில் பிறந்தார். இவரது பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி ஆகியோர். இவர் இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று பிறந்தார். இவரது இயற்பெயர் முத்தையா என்பதாகும். இவர்தம் கவிதைகள் இனிமை தவழும் எளிய இசையோவியங்களாகும். தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழ் மக்கள் பற்றி வீரமாகவும் சோகமாகவும் இடையிடையே நவ நகைச்சுவையாகவும் சொல்லின் இனிமையோடு பாடியுள்ளார். திரை இசை பாடல்களால் நிகரற்ற புகழ் பெற்றவர். மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, தைப்பாவை, கவிதாஞ்சலி, இயேசு காவியம் என பல நூல்களை எழுதியுள்ளார். புதினம் எழுதுவதிலும் வல்லவர். இவர் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் எனும் நூல்கள் பெரும் புகழ் பெற்றன. இவர் இயற்றிய சேரமான் காதலி எனும் நூலுக்கு சாகித்ய அகாதமி பரிசு வழங்கப்பட்டது. இன்று இவருடைய ஒரு கந்தல் துணியின் கதை எனும் பாடல்களை காண்போம். கந்தல் துணி, அதாவது கிழிந்து நைந்து போன ஒரு துணி தன் கதையினை கூறி மானுடர்க்கும் அறிவு புகட்டுகிறது. காண்போம் வாங்கள். கரிசல் காட்டு கழனியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கின் ஒளியைப் போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. கரிசல் காடுகளில் சில கால்கள், மாட்டின் கால்களும் மனித கால்களும் இணைந்து அக்கரிசல் காட்டினை உழவு உழவு தொழிலுக்காக பதப்படுத்துகின்றன. பின்பு சில கைகள் பருத்தியின் விதைகளை அக்கரிசல் காட்டில் விதைக்கின்றன. சிறிது நாட்கள் சென்றதும் விளக்கு எரியும் ஒளியைப் போல இரண்டு சிறிய இலைகள் துளிர் விடுகின்றன. அது காண்பதற்கே மிக அழகாக உள்ளது. அடுத்து பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவப் பெண்ணை போலே. ஒரு இளம் வயது பருவப்பெண் எவ்வாறு வளர்வாளோ அதுபோலவே அந்த பருத்தி செடி வளர்கிறது அந்த கரிசல் கழனி மேலே. அது சிரித்த அழகில் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே. அந்த பருத்தி செடியானது பருவப்பெண்ணை போல அழகாக வளர்ந்து அதன் காய் வெடித்த அழகு பார்ப்பதற்கு ஒரு சின்ன குழந்தை சிரித்ததைப் போலே இருந்ததாம் அந்த வண்ணச் செடியின் மேலே என்று குறிப்பிட்டுள்ளார்.
பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவப் பெண்ணைப் போலே அந்த கரிசல் கழனி மேலே, அது சிரித்த அழகில் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ணச் செடியின் மேலே என்று எழுதியுள்ளார். அடுத்து பருத்தி எடுத்து கொட்டை பிரித்ததும் பஞ்சு குவியலாச்சு, மில்லை பார்க்க பயணம் போச்சு, அதை திருத்தி எடுத்து பார்க்கும்போது சின்ன இலைகளாச்சு, நூல் என்னும் பெயர் உண்டாச்சு. இப்பொழுது அச்செடியில் வெடித்த அந்த பஞ்சினை குவியலாக குவித்து வைக்கின்றனர். பின்பு அந்த பஞ்சு குவியல் இணைந்து மில்லுக்கு பயணம் செல்கிறதாக கூறுகிறார். அவ்வாறு சென்ற பயணத்தில் அதை நூல் இலைகளாக மாற்றுகின்றனர். அப்போது அந்த பருத்தி செடிக்கு நூல் என்னும் பெயர் உண்டானதாக கூறுகிறார். அடுத்து அழகு வண்ணம் கலந்து நெய்ததில் ஆடை வந்தது மெல்ல பலர் மானம் காத்து கொள்ள, இடை குலையும் மாதர் உடலிலேறி கோலக்கவிதை சொல்ல உடல் மூடி அணைத்து கொள்ள. பின்பு அந்த மில்லிலிருந்து இலையாக மாற்றப்பட்ட அந்த பருத்தியானது பின்பு அதற்கு தேவையான அழகழகான வண்ணங்களாக மாற்றி வண்ண சாயமேற்றப்படுகிறது. அவ்வாறு வண்ண சாயமேற்றிய பின்பு அதனை நெய்து ஆடையாக மாற்றுகின்றனர். அந்த ஆடையானது பலர் மானத்தை காத்து கொள்ள உதவுகிறது. இடைகுலையும் மாதருடலில் ஏறி, அழகான இடை கொண்ட பெண்கள் உடலில் ஏறி அவர்களின் அழகான உடலையும் மூடிக்கொள்கிறதாம் அப்பருத்தி துணி என்று கூறுகிறார். அடுத்து அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குதிந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி துடிக்குது மனம் வெந்து கதை சொல்லுது தன்னை நொந்து. அப்படி ஒரு அழகிய பெண்ணின் இடையில் அவளை அலங்கரித்த அத்துணி கிழிந்த பின்பு அடுப்பங்கரைக்கு வந்து சேர்கிறது. அடுப்பங்கரைக்கு வந்து சேர்ந்த பின்பு தன் சொந்தக்காரர்களுடைய சொந்தக்காரர்களை எண்ணி மனம் வருத்தப்படுகிறது. தன் கதையை கூறுகின்றது. அடுத்த கவி அடுத்த பாடல். வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி யார் உறவு கொள்வார் ஒட்டி. அதாவது நன்கு சாயமேற்றி அழகான பட்டு சேலையாக வாழ்ந்த நாளில் இப்பருத்தி இப்பருத்தியால் உருவான பட்டுச் சேலையை இரும்பு பெட்டியில் வைத்து நன்கு பராமரித்துள்ளனர். பின்பு அது கிழிந்த பின்பு அதை யாரும் மதிக்கவே இல்லையாம். அதைத்தான் கண்ணதாசன் மிக அழகாக கூறுகிறார்.
நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி. பருத்தி துணி அழகான சேலையாக காட்சியளிக்கும் போது இரும்பு பெட்டியில் இருந்தது. சற்றே கிழிந்ததும் அடுப்பங்கரைக்கு வந்தது. அதுபோலதான் மனிதர்கள் கூட உயர்ந்து இருக்கும்போது உலகம் மதிக்கும். ஆனால் அவர்களது நிலை தாழ்ந்த போது அவர்கள் உடைந்த பானை சட்டியை போன்று எதற்கும் உதவாமல் ஆய்விடுவர். எந்த உறவும் அவரை சேர்த்து கொள்ளாது என்பதை இவ்வரிகள் உணர்த்துகிறது. அடுத்து, என்னை ஒருத்தி இடையிலேற்றி இருந்த காலம் உண்டு, அவள் மணந்த கணவன் கண்டு அவள் கன்னத்தோடு என்னை சேர்த்து கலந்த காலம் உண்டு, அது இறந்த காலம் இன்று. பருத்தி துணி கூறுகிறது. அப்பருத்தியை ஒரு அழகான பெண் தன் இடையில் அணிந்து இருந்த காலத்தில் அவளை மணந்த கணவன் அழகு அழகு என்று அவளை சேர்ந்து பாராட்டி இன்புற்ற காலம் ஒன்று இருந்ததாம். ஆனால் இன்றது இறந்த காலம் ஆகிவிட்டதாம். அடுத்து, சலவை செய்து வாசம் போட்டு தங்கம் போல எடுத்து பின் அங்கம் பொலிய உடுத்து தன் நிலைமை மாறி கிழிந்த பின்பு நிலத்தில் என்னை விடுத்துச் சென்றார் நீண்ட கதை முடித்து. அவ்வாறு அப்பருத்தி துணி நன்கு அழகாக காட்சியளித்த போது அதனை சலவை செய்து வாசனை திரவியங்களெல்லாம் போட்டு தங்கம் போல எடுத்து பெட்டியில் வைத்து தங் தங்களது அங்கத்தில் அழகுக்காக உடுத்தினராம். ஆனால் தன் நிலை சற்றே மாறி கிழிந்த பின்பு நிலத்தில் அப் அப்பருத்தி துணியை போட்டு சென்றனராம். இவ்வாறு தன் கதையை முடித்துக் கொள்கிறேன் என்கிறது. அடுத்து மீண்டும், சுட்ட சோற்று பானை சட்டி தூக்கி இறக்க வந்தேன், என் தூய உடலை தந்தேன், நிலை கெட்டுப்போன செல்வர் போல கேள்வியின்றி நின்றேன், இன்று கேலி வாழ்க்கை கண்டேன். அது மீண்டும் கூறுகிறது, நிலத்தில் என்னை விடுத்தது மட்டும் அல்லாமல் சுடுகின்ற சோற்றுப்பானை சட்டியை இறக்க எனது உடலை தந்தேன். நிலை கெட்டுப்போன செல்வர் போல, நன்கு செல்வ செழிப்போடு வாழ்ந்த செல்வர்கள் நிலை கெட்டு போனால் எப்படி மாறிவிடுவாரோ அதுபோல நன்கு செல்வ செழிப்போடு வாழ்ந்த நான் இன்று கிழிந்ததும் கேலி வாழ்க்கையை காண்கிறேன் என்கிறது. அடுத்து, பந்தல் போட்டு மணம் முடித்த பருவ உடலில் துள்ளி வாழ்ந்த பழைய கதையை சொல்லி ஏங்கும் கந்தல் கதையை கேட்ட பின்பும் காலம் அறிந்து கொள்வீர், வாழ்வை காவல் காத்து கொள்வீர். அதாவது திருமண பந்தலில் மணம் முடித்த பருவ உடல்களிலெல்லாம் துள்ளி வாழ்ந்த பழைய கதை இறந்த காலமாகிவிட்டது. இன்று அது கிழிந்த பின்பு அவ் அதை சுட்ட சோற்றுப்பானை இறக்க உணமும் இருக்கும் வரைக்குமே லாபம். அந்த அழகையும் செல்வத்தையும் இழந்து விட்டால் அது அது பாவம். பின்பு ஞானி போல பாட வேண்டும். நாம் வந் நம்முடைய வாழ்வினுடைய இறுதி காலகட்டத்தில் நாம் ஞானி போல மாறிவிடுவோம். அப்போது நாம் பிறருக்கு அறிவுரை கூறும்போது அவர்களுக்கு கோபம்தான் வரும். ஆனால் வாழ்வை வாழும்போதே நாம் சரியான முறையில் வாழ்ந்து கொண்டால் ஞானமும் கல்வியும் செல்வமும் நம்மிடையே நிலைத்து நிற்கும். அடுத்து, கந்தலுக்கும் வாழ்வு வரும் காலம் ஒன்றுண்டு, ஒரு கையளவு துண்டு மேனிப்பந்தல் தன்னை மூடிக்கொள்ள வேண்டும் வேண்டும் என்று ஏழை வேண்டி நிற்பான் அன்று. நான் இவ்வாறு கிழிந்து அடுப்பங்கரைக்கும் நிலத்தில் போடவும் பயன்பட்ட போதும் எனக்கும் ஒரு காலம் வரும். எப்போது தெரியுமா? ஒரு ஏழை எனக்கு ஒரு ஏழை தன்னை வேண்டி நிற்கும் பொழுது கந்தல் துணியின் கொள்கை ஒன்றுண்டாம். அது மானக்கோட்டை காப்பதென்றாம். தன் நிலை தாழ்ந்த போதும் தன் கொள்கையிலிருந்து சற்றும் பின்வாங்காது கந்தல் துணி என்று கூறுகிறது. கோவணமாய் ஆன போதும் கொள்கை எனக்குண்டு மானக்கோட்டை காப்பதென்று. இன்று கேவலமாய் ஆன போதும் கேள்விக்குறி ஒன்று பதில் கேட்கிறது நின்று. மனிதர்களே, உங்களுடைய நிலை உயர்ந்த போது உலகம் உங்களை வியக்கும். உங்கள் நிலை தாழ்ந்த போது இவ்வுலகம் உன்னை எட்டி உதைக்கும் என்று கூறி என்னுடைய வாழ்வை பார்த்து நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் என் நிலை வந்தாலும் உங்களது கொள்கையிலிருந்து சற்றும் பின்வாங்காதீர்கள் என்று இக்கந்தல் துணி தன் கதையை கூறி முடிக்கிறது. நன்றி.